வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கடகராசி மீன லக்னம். இந்த கடகராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே கலகலப்பான ஆட்களாக இருப்பாங்க. நட்பை விரும்பக்கூடியவர்களாகவும் அன்புக்குரியவர்களாகவும் இருப்பாங்க. மிகவும் பாசம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. சென்டிமெண்ட் பிரியர்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கலை நயம் மிக்கவர்கள், ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்கும், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடியவங்க. அதே போல் விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களையும் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போதுமே ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் தன்னை சுற்றி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. அதே போல் எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களாக இருந்தாலும் அதை ரொம்பவுமே நீட்டாக மற்றவர்கள் அதை பாராட்டும்படியாகவும் புகழும்படியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த கோப உணர்வு அப்படிங்கிறது சற்று குறைவு தான். அதாவது ரொம்பவுமே ஆக்ரோஷமான விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன கோபதாபங்கள், டென்ஷன் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இவங்க சமாதான பிரியர்களாக இருக்கிறதுனால, சாத்வீக குணத்தை பெற்றவங்களாக இருக்கிறதுனால எப்போவுமே சங்கடங்களே மற்றவங்களோடு ஏற்பட்டாலும் கூட அது சுமூகமாக மாற்றிக்கொள்ளவே இவங்க பெரும்பாலும் ஆசைப்படுவாங்க.
இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு அமைதியான சூழலை விரும்பக்கூடியவங்க. பெருசாக எந்த ஒரு விஷயத்துக்கும் ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க அல்ல. கண்டதையும் போட்டு மனசுக்குள்ள குழப்பிட்டு இருக்க மாட்டாங்க. லைஃப்பை வந்து ரொம்பவுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க. அதே போல் பெரும்பாலும் இவங்க வந்து ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான ஆட்களாகத்தான் இருக்காங்க. ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான விஷயங்கள்லாம் எதுவும் பெருசாக அவங்கக்கிட்ட இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கைக்கு இவங்களுடைய அன்புக்குரியவர்கள் பக்கத்தில் இருந்தால் மட்டும் போதும். மற்ற விஷயங்கள் எதுவும் பற்றியுமே இவங்களுக்கு பெருசாக கவலை இருக்கிறது இல்லை. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் காரசாரமான தன்மைகள் இருக்கும். பட் இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவு தான். பெரும்பாலும் இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்லேயும் ஈடுபட மாட்டாங்க, ஹார்ட் ஒர்க்லேயும் ஈடுபாடுகள் காட்ட மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொட்டீன் work சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை தெரிஞ்சது அப்படின்னா அதை நேரங்காலம் பார்க்காம அயராது பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதே நேரம் எந்த அளவுக்கு இவங்க உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஓய்வையும் இவங்க எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதற்கு சார்ந்த பொழுதுபோக்கு விஷயங்களையும் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபாடுகள் இருக்காது. இவங்க இயற்கையாகவே சென்டிமெண்ட் பிரியர்கள். மனிதர்கள் சார்ந்த விஷயங்கள், உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு தான் அதிக மதிப்புகளை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இவங்க வந்து இருக்கக்கூடியவங்களாகவே இருக்காங்க. பட் இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்கிறது இல்லை. அது இவங்களுக்கு சுலபமாக அமைஞ்சிருது. பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஏங்கக்கூடியவங்களாக இவங்க மாறிடுவாங்க. அதாவது இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இவங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். பட் அதையே நினைத்து நினைத்து திரும்பவும் இயங்கக்கூடிய அமைப்புகளை அது கொடுத்துட்டும் போகும். அது எந்த வகையில் வேணாலும் அமையலாம். ஸோ இந்த கிரக அமைப்புகளுடைய நிலைகள் ஜாதக ரீதியாக கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். அண்ட் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ஈடுபாடுகள் உண்டு. இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப பூர்த்தியாகக்கூடிய அமைப்புகளும் உண்டு. பட் என்னென்னா தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு அந்த விஷயங்களில் பெருசாக ஈடுபாடுகள் இருக்காது. இவங்க உடன் இருப்பவங்களுடைய அனுகிரகத்தால் தான் அந்த விஷயங்கள் இவங்களுக்கு அடையப்பெறுது. அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். அது சார்ந்த விஷயங்கள் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலுமே அந்த விஷயங்களை பெருசாக நாட்டம் காட்ட மாட்டாங்க. தேவைக்கேற்ப இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாகலாம் எதுவும் நமக்கு தேவையில்லை. எந்த ஒரு சங்கடமும் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சித்தாந்தமாகவே இருக்கும். அதே போல் காசுமன விஷயங்களை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்மூடித்தனமாக செலவு செய்யக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. இயற்கையாகவே இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கலை, பிரயாணம் போன்ற விஷயங்களுக்கு இவங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களுக்கு அதிக செலவுகளை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் வீட்டில் இருப்பவர்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்களுக்கும் வீண் விரயங்கள் செலவுகளை அதிகம் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ இயற்கையாகவே இவங்க கையில் ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 10 ரூபாய் எப்படி செலவு பண்ணுறது பற்றி தான் யோசிப்பாங்களே இல்லாமல் சேமிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இவங்க அவ்வளோ சீக்கிரம் யோசிக்கிறது இல்லை. பட் பொருளாதார விஷயங்களில் ஈடுபாடுகள் இவங்களுக்கு இருக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. பட் இவங்க கையிலன்னு ஒரு தொகை வரும்பொழுது அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்கெல்லாம் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தொகைகள் இருந்தால் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அது கரைந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், காரியங்கள், செலவுகள், விரயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த பொது விஷயங்கள், காரியங்களும் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இவங்க வந்து எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகக்கூடிய குணம் பெற்று இருக்கிறதுனால மற்றவங்களை ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடியவங்களாகவே இவங்க இருக்கிறாங்க. மற்றவர்களும் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட ரொம்பவுமே அனுசரணையான முறையிலே நடந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் என்னென்னா பெரும்பாலும் இவங்க மூலமாக மற்றவர்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். இவங்களுக்கு மற்றவங்க வகையிலிருந்து ஆதாயம் கிடைக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் குணம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். பட் என்னென்னா சுயநலத்தோடு எங்கேயுமே இவங்க செயல்படுறது கிடையாது. கஷ்டத்துக்கு மற்றவங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பாங்களே இல்லாமல் மற்றபடி இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த சுயநல நோக்கம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்கிறது இல்லை. ஆனால் இவங்களை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட அப்படி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். பெரும்பாலும் அவங்களுடைய தேவைகள் என்ன, இவங்க மூலமாக என்னெல்லாம் நமக்கு ஆதாயம் கிடைக்கும், இவங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பெரும்பாலும் பார்ப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முன்பின் தெரியாதவங்ககிட்டலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. யாராவது ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க அப்படிங்கிற போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்களை முழுமையாக நம்பக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் யோசித்து செயல்படுற விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும். ஆகையினாலேயே இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள், பொது விஷயங்கள் காரியங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட இவங்க மூலமாக மற்றவர்களுக்கு தான் அதிக ஆதாயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த பொருள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அதிக கவனம் தேவை. ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு ஆன்மீக பிரியை தான். இளம் வயதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்தி கொண்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வயது ஆக ஆக இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். சந்தோஷமோ கஷ்டமோ எதாக இருந்தாலும் ஆண்டவனை தான் போய் முறையிடுவாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் விருப்பங்கள் இருக்கும். பரம்பரை பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. மூதாதையர்களை வணங்கக்கூடியவர்களாகவும் போற்றக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து வயதில் முதிர்ந்தவங்க மேலே அன்பு பாசம் அப்படிங்கிறது அதிகம். கிளியராக சொன்னால் இவங்களுடைய சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பாட்டி தாத்தா கிட்ட ரொம்ப பிரியத்தோடு இருந்து வந்திருப்பாங்க. இயற்கையாகவே இந்த வயது முதிர்ந்தவங்க மேலே இவங்களுக்கு ஒரு விதமான பற்று பாசம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்து கொஞ்சம் ஓய்வு கிடைச்சா கூட, ஏதாவது லீவு கிடைச்சா கூட அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களால் வந்து ஒரே இடத்துல அமைதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது.
என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவோ அல்லது விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களுக்காகவோ அடிக்கடி வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. இது சார்ந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அதிகமான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்க வந்து ரொம்பவுமே ஹார்ட் work பண்ணக்கூடியவங்களும் இல்லை, ஸ்மார்ட் work பண்ணக்கூடியவங்களும் இல்லை. ஒரு ரொட்டீன் work சார்ந்த விஷயங்களை தான் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. பட் என்ன ரிஸ்க் இருந்தாலும் தனக்கு தெரிந்த விஷயங்களை கண்டினியூஸாக சிரமம் பார்க்காமல் செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதே போல் இவங்க வந்து எந்த ஒரு காரியத்திலும் அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்க மாட்டாங்க. ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி பலவிதமான யோசனைகள், சிந்தனைகள், சந்தேகங்கள் போன்ற விஷயங்கள் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ஒன்ஸ் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசாக இவங்களுக்கு தொந்தரவாக எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியத்தோடு இவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த காரிய தடைகள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிற போன்ற விஷயங்கள்லாம் மன ரீதியாக இவங்களுக்கு உண்டு. ஒரு விதமான சிந்தனைகளுக்குள்ளே இவங்க சிக்கிக்குவாங்க. ஆனால் தைரியத்தோடு அந்த விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான். பட் இருந்தாலும் குடும்ப சமாச்சாரங்களில் கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டான நபர்களாக இருக்கவும் செய்வாங்க. இயற்கையாகவே இவங்க வந்து ரொம்பவுமே அன்பை விரும்பக்கூடியவங்க, அன்பை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. பட் அதே நேரம் குடும்ப பெருமைகளை கலங்கப்படுத்தக்கூடிய விஷயங்களில் இவங்க ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்க. குடும்ப கௌரவத்திற்கு எந்த ஒரு சங்கடம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே அவ்வப்போது கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். குடும்ப உறவுகளை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப உறவுகளுக்கு தேவையான விஷயங்களை முன் வந்து செய்து கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக பெற்றோர்கள் மேலே உங்களுக்கு தனி மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உண்டு. பட் இருந்தாலும் அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே அளவு கடந்த அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. இளம் வயதுலலாம் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதையோட அவங்க இருந்துட்டு வரும். பட் வாலிப வயது அதுக்கு மேலே அப்படியெல்லாம் பார்க்கும்போது பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் அந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன கேப் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கடமையை கரெக்டாக கண்ணும் கருத்துமாக ஒருவருக்கொருவர் செய்து கொடுத்து வருவாங்க. இவங்களுடைய தாயாருக்கு பெரும்பாலும் குடும்ப பொறுப்புகள் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எந்த ஒரு விஷயங்களுமே பட்டும் படாமல் தான் இருந்துட்டு வருவாங்க. அவங்களை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே நேரம் பெற்றோர்கள் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா அடிக்கடி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவுக்கு இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். பட் மன ரீதியாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். நிறைய கருத்து வேற்றுமைகள் மன ரீதியான விஷயங்களை தவிர்க்க முடியாது. பட் விஷயங்கள் காரியங்கள் வகையில் உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்க முடியும். பட் இதுவும் பார்த்திங்கன்னா வயது நிலைகளுக்கு ஏற்ப தான்.
இளம் வயதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகளோடு நல்ல அட்டாச்மெண்ட்டோட ஒற்றுமையாக இருந்துட்டு வருவாங்க. பட் வயதாக ஆக அவங்கவுங்களுக்கு குடும்பம் குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அது தன்மை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. திருமண உறவுகள், கணவன் மனைவி விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. இந்த கடகராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையை அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அத்தகைய குண அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுடைய திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை நிலை சற்று உயர்வதை பார்க்கலாம். இவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனாலே பெரும்பாலும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பிரியத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். இவங்களுடைய விருப்பம் இல்லாமல் அந்த விஷயங்கள் எதுவும் நடக்காது. ஸோ இயற்கையாகவே வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணையும் இவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இருக்குது. அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நிலைகள் வாழ்க்கை துணைன்னு வரும்பொழுது அதிக அளவிலேயே அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு உண்டு இந்த திருமண அமைப்புகளில். அதனால் தன்னை அனுசரித்து வர்றவங்களை இவங்க கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடியவங்களாகவே இவங்க இருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயங்களை பெருசாக எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. பட் அசுப கிரகங்களுடைய தொடர்புகளோ வேறு ஏதாவது சேர்க்கைகளோ இருந்தது அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கையில் மன ரீதியான சங்கடங்கள் தவிர்க்க முடியாது. பட் புத்தி ரீதியாக அதை எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. பட் மனசில் ஏதோ ஒரு சலனங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை அவங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆனால் இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கைகூடும். பெரும்பாலானோருக்கு இந்த காதல் விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். காதல் திருமணத்தை செய்து கொள்ளக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகளே இருக்கும். இயற்கையாகவே இந்த கடகராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு குழந்தைகள் அப்படின்னா ரொம்பவுமே பிடிக்கும். தன்னுடைய குழந்தைகள் மட்டுமல்ல, பொதுவாகவே குழந்தைகள் அப்படின்னாலே இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பிடிக்கும். இவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்த பிறகு இவங்களுடைய வாழ்க்கை நிலையை முழுமையாக மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் இவங்களுடைய மன எண்ணங்களானது மிகுந்த அளவில் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் அப்படிங்கும்பொழுது அவ்வளோ சீக்கிரம் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. குழந்தைகளுக்கு அதிக அளவில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்து வருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு அதிக அளவில் செல்லம் கொடுக்கவும் செய்வாங்க. பட் இங்கேயும் அதே தான், சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளோடு ஒன்று சேர்ந்து கடைசி வரைக்கும் வாழக்கூடிய அமைப்பு மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக மற்ற கிரகங்களுடைய தொடர்புகள் சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைகள் வகையில் அரவணைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டாயிடும். ஆனால் அதே நேரம் அது நீண்ட நாட்களுக்கு தாக்கு பிடிக்காது. ஏதோ ஒரு வகையில் குழந்தைகள் வகையில் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு வயதாக ஆக குழந்தைகளுக்கும் இவங்களுக்குமான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரியான சங்கடங்கள் அப்பப்போ பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி ஜென்ரலாக பார்க்கும்பொழுது இவங்களுக்கு இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அளவுக்கு அதிகமான சென்டிமெண்ட்டான ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி இவங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான அமைப்புகள் தான். பெரும்பாலும் இந்த ராசி லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த உறவினர்கள் நண்பர்கள்லாம் பெரும்பாலும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருப்பாங்க. அதே போல் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை இப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணவும் முடியாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னாலாம் பார்க்க முடியாது. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நல்லவங்க கெட்டவங்களாக மாறுவாங்க, கெட்டவங்க நல்லவங்களாக மாறுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட அனுசரணையாக இருக்கக்கூடியவங்களை அரவணைத்து போய்க்கிறது நல்லது. அது நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும். மற்றபடி சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது தான் இவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். அண்ட் தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இவங்க வகையில் வச்சுக்கிறது இவங்களுக்கு செட் ஆகாது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகளாக தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா ஆரம்பத்தில் சொன்ன இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கும் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, ஸ்மார்ட் ஒர்க்கு மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொட்டீன் work தான். ஸோ புதுசாக எந்த ஒரு விஷயங்களும் இவங்க அவ்வளோ சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க ஒரு விதமான கலை கற்பனை போன்ற விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பொருளாதாரம் காசு மன சமாச்சாரங்களும் இவங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கா. தேவைக்காக அந்த விஷயங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்களே தவிர இதுதான் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதனாலே இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இவங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு அளவான அமைப்புகளில் தான் இருக்கும். ஸோ அதனாலே இவங்களுக்கு கூட யாராவது ஒருத்தங்க இவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களோட தொழில் வேலை உத்தியோக ரீதியாக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க பாட்டுக்கு இவங்களோட வேலைகள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க, மற்றவங்க எல்லா விஷயங்களும் சமாளிச்சுட்டு வருவாங்க. பெரும்பாலும் மற்றவங்களுடைய அனுசரிப்பால் மட்டும்தான் இவங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். ஸோ ஓவராலாக கடகராசி மீன லக்னம் ஒரு சுமூகமான வாழ்க்கை அமைப்புகளை பெற்றது தான். பட் அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஆசைகளால் தூண்டப்பட்டு தேவையில்லாத விஷயங்கள் காரியங்களை செஞ்சு சில சங்கடங்களை பார்க்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். மாதிரி கொஞ்சம் உணர்வுபூர்வமான மன சஞ்சலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அவங்கவுங்களுடைய வயது நிலைக்கேற்ப கால நிலைகளுக்கேற்ப தேவைகள் பூர்த்தியாகி ஒரு சுமூகமான வாழ்க்கை நிலை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.